வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனியுரை எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி கரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருடரே சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாய்மூர் திருப்புண்ட மகா மந்திரத்தில் கௌமார தத்துவ வரிசைப்படி பாடல் எண் எழுநூத்தி எண்பத்தி மூன்று மூலாதாரமோடு என துவங்கும் வைத்தீஸ்வரன் தலத்து திருப்பூருக்கான பாராயணத்தையும் பொருளுக்கத்தையும் பழனியாண்டன் திருவடிக்கு காணிக்கையாக்கும் முருகாசனம். இந்த பாடல் முருகா சிவயோகத்தில் அடியே நின்று உய்வு பெற அருள் புரிவாய் என்று எம்பெருமான் அருளை நாடி பாடப்பெற்ற பாடல். யோக பேறு பெற பாடப்பெற்ற பாடல். தானா தானன தாத்த தந்தன தானா தானன தாத்த தந்தன தானா தானன தாத்த தந்தன தனதானா என்ற சந்த குறிப்புடைய பாடல். பாடலை பார்க்கலாம். மூலாதாரமோடு ஏற்றி அங்கி ஆறாதாரமோடு ஓட்டி எந்திர மூலாவாயுவை ஏற்று நன்சுழி முனையூடே மூது ஆதார மறுப்பில் அந்தர நாதாகீதம் அது ஆர்த்திடும் பரம் ஊடே பால் ஒளி ஆத்துமம் தனி விலகாமல் மால் ஆடு ஊனோடு சேர்த்து இதம் பெற நானா வேதம சாஸ்திரம் சொல்லும் வாழ் ஞானாபுரி ஏற்றி மந்திர தவிசூடே மாதா நாதனும் வீற்றிருந்திடும் வீடே முன் வீடே மூன் ஒளிகாட்டி சந்திர வாகு ஆர் தேனமுதூட்டி எந்தனை உடனாழ்வாய் சூதாள் மாது உமை தூர்த்த சம்பவி மாதா ராப்பகல் காத்து அமைந்த அணை சூரோடு சூடோடு ஈர்வினை வாட்டி மைந்தர் என எமை ஆளும் தூயாள் மூவரை நாட்டும் எந்தையர் வேளூர் வாழ்வினை தீர்த்த சங்கரர் தோய் சாரூர் சாரூபரோடு ஏற்று இருந்தவள் அருள்பாலா வேலா ஏழ்கடல் வீட்டி வஞ்சக மூடார் சூரரை வாட்டி அந்தகன் வீடு ஊடு ஏவிய காத்திரம் பரிமயில் வாழ்வே வேதா நாள் தலை சீக்கொழும்படி கோலாகாலம் அது ஆட்டு மந்திர வேலா மால்மகளார்க்கு இறங்கிய பெருமாளே. இப்ப முதல்ல மூலாதாரமோடு ஏற்றி அங்கே ஆறு ஆதாரமோடு ஓட்டி எந்திர மூலாவாயுவை ஏற்று நன் சுழி முனையூடே. இந்த பாடல் கருத்து ஏற்கனவே நம்ம மூணு நாலு பாடல் இதே கருத்து இருக்க பாடல் படிச்சிருக்கோம். மறுப்பில் வந்திருக்கு, அது மறுப்பில் தான், சந்தத்தினால குறுகி வந்திருக்கு, சந்தத்தினால நீண்டு வந்திருக்கு. முதல் அடி என்ன? முதல்ல மூலாதார கமலத்துல அங்கே ஏற்றி, அதாவது அங்கின அக்னி, அக்னியை எழுப்பி அந்த அக்னியை ஆறு ஆதாரங்களிலும் செல்லும்படி ஓட்டி செலுத்தி ஆதார எந்திரங்களின் மூலமாக அல்லது ஆதார எந்திரங்கள் வழியே மூலாவாயுவை, அதாவது பிரதானமான பிராணவாயுவை ஏற்று நன்சுழி முனையூடே நன்சுழி முனையூடே ஏற்று நல்ல சுழுமுனை வழியே கணக்காக ஓடச் செய்து மூது ஆதார மரூப்பில் அந்தர நாதாகீதமது ஆர்த்திடும் பரமூடே பாலொளி ஆத்துமம் தன்னை விலகாமல். மூலாத மூதாதார அதாவது சம்மார கிரமத்தில் மூத்ததான முதல் ஆதாரமான லலாடஸ்தானத்து அதாவது ஆக்ஞை ஆதாரத்தின் பிறைச்சந்திர வடிவின் மறுப்பில் கோட்டில் அந்தரம் பூர்வ மத்தியிடமாம் ஆகாச ஸ்தானத்தில் நாத கீதமது நாத கீதங்கள் சங்க துணிகள் ஆர்த்திடும் ஒளி செய்யும் மேலான இடத்தில் பிரமரந்திர நிலையில் ஒழித்து நிற்கும் ஆத்மம் தன்னை ஜீவாத்மாவை தவறி போகாத வழியில் மாலாடு ஊனோடு சேர்த்து இதம் பெற நானாவேதம் நானா வேதம சாஸ்திரம் சொல்லும் வாழ் ஞானாபுரி ஏற்றி மந்திர தவிசூடே மாதாநாதனும் வீற்றிருந்திடும் வீடே மூன் ஒளி காட்டி சந்திர வாகு ஆர் தேனமுது ஊட்டி எந்தனை உடனாழ்வாய். ஆசை ஊடாடும் இந்த உடலில் ஈடுபட வைத்து இன்பம் பெருக பல வகையதான வேதங்களும் மகா சாஸ்திரங்களும் சொல்லி புகழும் தழைத்த ஞானாதனத்தில் ஞான நிலையில் துவாத சாந்த வெளியில் ஏற்றி அந்த நிலையில் ஐந்தெழுத்தாம் மந்திர பீடத்திடையே மாதாநாதன் ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வரர் வீற்றிருந்தருளும் வீடே திருச்சபையில் அக்னி சூரியன் சந்திரன் எனும் முச்சுடர்களின் ஒளியை தரிசிப்பித்து அங்கே சந்திர வாகார் தேனமுது மதிக்கலா தேனமுதம் பொங்கி எழ அதை ஊட்டுவித்து என்னை உடனிருந்து ஆண்டருள்கன்னு வேண்டிக்கிறார் முதல் பகுதியில். இப்ப மறுப்பில் மறுப்பில் சொல்லிட்டோம். ம சாஸ்திரம்னா மகா சாஸ்திரம். ஞானா வேதம ஞானா வேத ம சாஸ்திரம் மகா சாஸ்திரம் தான் சந்தத்தினால குறியிருக்கு. அடுத்தது காத், இது முதல் பகுதி. ரெண்டாவது பகுதி எல்லாம் ரெண்டாவது பகுதியில் முதல் ரெண்டு அடி அம்பிகை சொல்றார். என்ன? சூலால் மாது உமை தூர்த்த சம்பவி மாதா ராப்பகல் காத்து அமைந்த அணை சூடோடு ஈர்வினை வாட்டி மைந்தர் என எமையாடும் தூயாள் மூவரை நாட்டும் எந்தேர் வேலூர் வாழ்வினை தீர்த்த சங்கரர் தோய் சாரூபரோடு ஏற்று இருந்தவள் அருள்பாலாங்கிறார். அதாவது காத்து அமைந்த அன்னைன்னு பிரிச்சுக்கணும், மைந்தர் என எமையாடும்னு பிரிச்சுக்கணும். அப்பதான் ஈஸியா புரியும். அந்த முதல் அடி, ரெண்டாவது முதல் அடி சூலத்தை ஏந்தியவள் மாது உமை, மாது மை தூர்த்த அப்படின்னா மை நிரம்பியன்னு சொல்லலாம். மாது உமை தூர்த்த அருள் பொழியும் சாம்பவி, சம்புவின் மனைவி சக்தி, மாதா தாய், இரவும் பகலும் காத்து அமைந்த அன்னை, சூட்டோடு சுடுதலோடு நம்மை ஈர்த்து இழுத்து செல்கின்ற வினைகளை வாட்டி தொலைத்து மைந்தர் என குழந்தை காப்பது போல் நம்மை காத்து ஆடுகின்ற பரிசுத்த தேவதை. பிரம்மா விஷ்ணு ருத்ரன் என்னும் மூவரையும் படைத்தல் காத்தல் அழித்தல் என்னும் பதவியில் தாபித்த எம்பெருமான் புள்ளிருக்கு வேளூர் வாழ்கின்ற வினைதீர்த்த சங்கரர் வைத்தியநாதராய் பலவினை தீர்க்கும் சங்கரர் சிவபெருமான் சாரூபம் தோய்ந்தவர் உருவத்திருமேனி கொண்டவர் ஆகிய பெருமானோடு ஏற்று பொருந்தி இருப்பவளாம் பார்வதி தேவி அருளிய குழந்தையே.
அடுத்தது வேளா ஏழ்கடல் வீட்டி வஞ்சக மூடார் சூரரை வாட்டி அந்தகன் வீடு ஊடு ஏவிய காத்திரம்பரி மயில்வாழ்வே. வேலனை ஏழு கடலையும் வாட்டி வஞ்சக மூடர்களாகிய சூரர்களையும் வாட்டி யமபுரிக்கு அவர்களை அனுப்பிய கோபத்தை கொண்ட மயில்வாகனன் அல்லது குதிரையாக மயிலை கொண்ட செல்வனே அப்படின்னு சொல்லலாம். ஈற்றடி வேதா நாள் தலை சீக்கொடும்படி கோலாகாலம் அது ஆட்டு மந்திர வேலா மால் மகளார்க்கு இறங்கிய பெருமாளே. பிரம்மனுடைய நான்கு தலைகளும் சீ சீல் கொள்ளும்படி குட்டி ஆடம்பரம் செய்த மந்திர வேலவனை திருமாலின் மகள் வள்ளி மீது கருணை காட்டிய பெருமாளே என்றனை உடனாழ்வாய் அப்படின்னு வேண்டிக் கொள்கிற பாடல். இப்போ இந்த பகுதியில் இந்த பாடலோட ரெண்டாவது பகுதியில் இன்னும் சில முக்கிய குறிப்புகள் இருக்கு. மூவரை மூவரை நாட்டும் எந்தேர்னா சங் சங்கு ஏந்தும் மலர் குடன் குடங்கை புத்தேழும் மறைக்கோவும் தழல்கால் சூலம் அங்கேந்தும் அம்மானும் தத்தமது தொழில்தலை நின்றாற்றச் செய்து குடித்தருளும் பெருவாழ்வுன்னு காஞ்சிபுராணத்தை கடவுள் வாழ்த்துல இருக்கு. அடுத்தது வினையாயின தீர்த்தருளே வினையாயின தீர்ந்தருளே புரியும் வீர்தன்கிறார் சம்பந்தர். அதைத்தான் இங்க சொல்றாரு வினை தீர்த்த சங்கரன் தோய் சாரூபர் அப்படின்னா இதுக்கு முன்னாடி சங்கரர் என்ன சொல்றாரு, சங்க சம்பந்தர் என்ன சொல்றாரு, வினை தீர்த்த சங்கரன், அதுக்கு தீவினைக்கோர் மருந்தாவான்கிறார் சம்பந்தர். அடுத்தது தோய் சாரூபரோடு ஏற்றி உருவமினி அரணோடு உமை கருணை திருவுருவாகி பேரணங்கினோடு பேர் அணங்கி உடன் ஊடாடுங்கிறார் கோயில் புராணத்தில் பாயிரம் பாடல. அடுத்தது இந்த பாடல முருகவேல் பிரம்மனை குட்டிய வரலாறு சொல்றார். அதான் வேதா நாள் தலை சீக்கொடும்படி அது சொல்றார். இப்படி பல அற்புதங்களை இந்த பாடல்ல நம்ம குருநாதர் நம் பொருட்டு படைச்சிருக்கார். இப்போ இது ஒரு ரொம்ப தத்துவார்த்தமான பாடல். மூலாதாரமோடு ஏற்றி அங்கே மூலாதாரம் அதாவது எரீடு வாசலுக்கும் கரீடு வாசலுக்கும் இடையில இருக்கு. அங்கே உள்ள மூலாகினியை நன்கு யோக சாதனத்திலால் ஒளிவிட செய்யணும். மூலாதாரத்தின் மூன்றேழு கண்டலை காலால் எழுப்பும் கருத்தறிவித்தும்பா ஔவையார் விநாயகர் வரல. ஆறு ஆதாரமோடு ஓட்டி யந்திர மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாதகம், விசுத்தி, ஆக்ஞை அப்படிங்கிற ஆறு ஆதாரங்களையும் நாலு ஆறு ஒன்று பன்னெண்டு பதினாறு ரெண்டு இதழோடு கூடிய சக்கரங்கள் உண்டு. அவைகளில் முறையே விநாயகர், அயன், ஹரி, ருத்ரன், மகேஸ்வரன், சதாசிவன் ஆறு மூர்த்திகளும் எழுந்துள்ளிருப்பாங்க. அந்த ஆறு ஆதார மூர்த்திகளும் தாமே என்பதை முருகவேல் தம்முடைய ஆறு திருமுகங்களால் விளக்கிறார். இதை சிற்றம்பலாடியர் சொல்றார். வாரண முகவன் மலரோன் திருமால் வருத்தமில் உருத்திரன் மகேஸ்வரன் சதாசிவன் சதாசிவன் உரு தெளிந்து நம் உருவே ஆகும் ஆறு மாமுகத்து அமர்ந்ததும் இதுவே வேறு இல்லை என்று மெய்மொழி செப்பிங்கிறார். இதை பற்றி இந்த இந்த ஆறு ஆதாரங்களை பற்றிய விஷயங்கள்லாம் நம்ம நிறைய பல பாடல்கள் ஏற்கனவே இருக்க மூன்று திருப்புகழ் பாடல்கள் படிச்சிருக்கோம். அடுத்தது மூலாவாயுவை ஏற்று நன் சுழிமுனையோடு இடைபிங்கலை என்ற இரண்டு நாடி வழியாக சென்று மீளும் பிராணவாயுவை அவைகள் செல்ல விடாமல் மடைமாற்றி முதுகுத்தின் இடையே முதுகு தண்டின் இடையே தாமரை தண்டின் நூல் போல மென்மையாக உள்ள சுடிமுனை என்ற வெள்ளை நரம்பின் வழியாக ஏற்றணும்.
அதை சொல்றாரு. மூல மூது ஆதார மறுப்பில் அந்தர. மூதுனா முதன்மை, அந்தரம்னா முடிவு, மறுப்பில் அப்படிங்கிறதா மறுப்பில் நீட்டல் விகாரம் சந்தத்தை நோக்கி பெற்றது. ஆறு ஆதாரங்கள் தான் உடம்புல முன்மை முதன்மை பெற்றன. அவைகள் முடிவுள்ள பிரமரந்திர வழியாகத்தான் துவாத சார்ந்த பெருவழி சென்றா அங்கே தசவித நாதகீதம் கேட்கும். துவாத சாந்தம்னா இது பிரமரந்திரத்துக்கு உச்சிக்குடிக்கு மேல இருக்கும். ஆயிரத்தெட்டு இதழ் கமலம் ஜோதி வடிவா இருக்கும். பரசிவம்னா பராசக்தி, சிவசிவ இவற்றை பெற்று விளங்குவதாக தியானிப்பது. உச்சிக்கிடை நடுவே ஓங்கு குருபதத்தை நிச்சயித்து கொண்டு இருந்து நேர்வது இனி எக்காலம் அப்படிம்பார். ஆறு ஆதார், அதாவது பத்திரிகையோட மெய்ஞான புலம்பல் இருக்கு. ஆறு ஆதாரங்களுக்கு மேற்பட்டு இருக்கின்ற உச்சியில் விளங்கும் குருவின் திருவடியை மனதில் தியானித்துக் கொண்டிருப்பது பொருந்துவது எப்போதுங்கிறார். ஆறு ஆதாரம் கடந்த ஆனந்த பேருடைய பேராக கண்டு நான் பெற்றிருப்பது எக்காலம். ஆறு ஆதாரங்களும் கடந்த சிவானந்த ஸ்வரூபமாய் உள்ள அருட்பெரும் ஜோதி யான் அடை யான் அடையக்கூடிய பாக்கியமாக தரிசித்து அதனை அடையப்பெறுவது எப்போதுங்கிறார் பத்திரிகையாரோட மெய்ஞான புலம்பல்ல. ம் உச்சி வெளியை உறுதியுடன் பாராமல் அச்சமுடன் நானும் அறிவழிந்தேன் பூரணமேங்கிறார் பட்டினத்தார். பட்டினத்தார் பூரணத்தில் எங்கும் நிறைந்த பொருளே உச்சியில் இருக்கும் சிதாகாசத்தை நிலையாக தரிசிக்காமல் பயத்தோடு புத்தியிட்டேங்கிறார். பால் ஒளி ஆத்மம் தனை, பால் போன்றதும் பளிங்கு போன்றதும் ஆகிய ஆன்மா பரிசுத்தமானது. அது ஆணவத்தோடு சேர்ந்து அழுக்கு பெற்றது. அதனை ஆண் ஆணவ அழுக்கை நீக்கி தன் இயல்பை பெறச் செய்யணும். நானா வேதம சாஸ்திரம், வேதாகமங்கிறது வேதமும் மறுவந்து சந்திரவாகார் தேனமுதூட்டி எந்தனை உடனாழ்வாய். மூலாதாரத்தில் உள்ள மூலக்கண்ணை எழுப்பியோடு அது ஆறு ஆதாரங்களையும் கடந்து சென்று மதிமண்டலத்தை வெதுப்ப முழுமதி உருகி சோமாசுரம் பெறும். அதனை உண்டு பசிதாகமின்றி சிவயோகிகள் இருப்பாங்க. சூலாள் அடுத்து அம்பியோட பராக்கிரமம். அம்பியின் திருக்கரத்தில் வழங்குவது திருசூலம். அது இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி என்ற முச்சக்தி வடிவானது. மாதுனா அழகு, அழகின் இருப்பிடம் அம்பிகை. சூடோடு ஈர்வினை வாட்டு, தன்னை வழிபடும் அடியவர்களை வந்து மிகுந்த வெப்பமாக வருத்தும் வினைகளை நீக்கி விலக்கி அருள் அன்னை அருள் புரிவார். வேலூர், வேள்னா உபகரிப்பவர், ஆன்மாக்களுக்கு மெய்ஞானத்தை தந்து உபகரிப்பவர் முருகவேள். அவர் பூஜித்த திருத்தலம், அதனால வேலூர்னு பெயர். மேலும் சம்பாதி சடாயு என்ற புட்களும் இருக்கு என்ற வேதம் வழிபட்டதுனால புள்ளிருக்கு வேலூர்னு பெயர். இது வைத்தீஸ்வரன் கோயில் வழங்கப்பெறுகிறது. ஏற்று இருந்தவள், ஏறுனா இடபம், சிவமூர்த்தியோடு இடப வாகனத்தின் மீது இருக்கின்றவர். காத்திரம் பரிமையில், காத்திரம்னா சுமை, பறித்தல் தாங்குதல், மிகுந்த சுமையை தாங்கும் வன்மையுடைய மயில். வேதா நாள்தலை சீக்கொடும்படி கோலாகாலம் அது ஆட்டு மந்திர வேளா. செருக்கோடு சென்ற படைப்பு தலைவனாகிய பிரம்மதேவன் அழைத்து அவன் செருக்கு நீங்க நிமிர்ந்த தலைகள் வணங்குமாறு குமரர்கள் கூட்டி சிறை செய்தார். அந்த குட்டால் அவன் தலையில சீழ் பிடித்தது. அகங்காரத்தால் அயனடைந்த நிலை. இதுல ஆன்மாக்களை நாம் அகங்காரம் அடைந்தா அடையும் நிலை எது அப்படிங்கிறத யூகித்து உணர்ந்து உய்வு பெறணும்.
நாலுமுகன் ஆதி அரி ஓம் என ஆதாரம் உரையாத பிரம்மாவை விடமோதி பொருள் ஓதுக என நாலு சிரமோடு சிகை தூடிபட தாளமிடும் இளையோனைம்பார் வாழவகை திருப்புள்ள. கந்தர்கள் என்பால படைப்போன் அகந்தை உரைப்ப மறை ஆதி எழுத்து என்று உகந்த பிரணவத்தின் உண்மை போன்றறியார் சிருஷ்டி தொழில் அதனை செய்வது எங்கன் என்று முனம் குட்டி சிறையிருத்தும் கோமானேம்பார். ஆரணம் தன்னை வாதாடி ஓர் உரை ஓதுகின்ற என வாராது என அவன் ஆணவம் கெடவே காவலாம் அதில் இடுவேலாம்பார் இடும் வேளாம்பார் வாரணம் திருப்போல். அயனை குட்டிய பெருமாள் என்பார் பறவை திருப்போல். வேத நான்முக மறையானோடும் மறையோனோடும் விளையாடியே குடுமையிலே கரமோடு வீர மோதின மறவாம்பார் காணோனா திருப்போல. இப்படிப்பட்ட அற்புதமான பல அம்சங்கள் இந்த திருப்பூர்ல கேட்கிறார். முருகா, சிவயோகத்தில் அடியேன் என்று உய்வு பெற அருள் புரிவீர் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனாபுரி இறைவன் திருப்பாத்தில் சமர்ப்பித்து திருப்புள்ளூருக்கு வேலூர் தலத்தில் அமர்ந்திருக்கும் செல்வ முத்துக்குமார் சுவாமி திருப்பாத்தில் சமர்ப்பிப்போம். அவன் அருளுக்கு பாத்திரமாகும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோர எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் திருப்பாதங்களை சமர்ப்போம். முருகா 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 அருணா பெருமாள் திருவுருளே சரம் சரம். பழனாபுரி ஆண்டவன் திருப்பாதம் சமர்ப்போம். முருகாஜனம்.